ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கஷ்டங்கள் அனுபவிக்கையில். கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். தேவனுடைய பிள்ளைகள் துன்பம் அனுபவிக்கும் போது தேவன் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பதில்லை. மாறாக நாம் வேதனைகளை அனுபவிக்கும் போதும் அவர் நமக்கு மிக அருகாமையிலேயே இருக்கின்றார். பவுல் அப்போஸ்தலன் சுவிசேஷத்துக்காகப்பட்ட பாடுகள் யாவற்றையும் அவர் தனியாக சகிக்கவில்லை. தேவன் அவருடன் கூடவே இருந்தார். ஆனால் பிசாசானவன் தேவன் மீது குற்றம் சாட்டி நமது விசுவாசத்தை குறை கூறக்கூடாது என்பதற்காக அவன் நமக்கு துன்பமும் வேதனையும் தர அவனுக்கு அவர் அனுமதி தந்திருக்கின்றார். ஏமி கார்மிக்கேல் அம்மையார் என்பவர் டோனாவூர் பகுதியில் தங்கி சமுதாயத்தில் ஏமாற்றப்பட்ட பெண்களுக்கான விடுதியும் அவர்களின் குழந்தைகளை பராமரிக்கும் அனாதை இல்லமும் ஆரம்பித்து நடத்தின ஓர் உயர்ந்த ஊழியக்காரி ஆவார். அற்புதமான இந்த தென்னிந்திய தெரேசா அம்மையார் அநேக ஆண்டுகள் படுக்கையிலேயே சுகவீனமாக கிடந்தார் என்பதை அநேகர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. தேவனுடைய ஊழியத்துக்காக தன்னையே அர்ப்பணித்த இவர்களுக்கு இத்தகைய வேதனை ஏன்? தேவன் அவர்களை கைவிட்டு விட்டாரோ? இல்லை, இல்லை, அப்படி அல்ல. தேவன் அவர்களின் படுக்கை அருகில் துணையாகவே இருந்தார் என்பதே உண்மையாகும். ஒருமுறை பில்லி கிரகாம் இந்தியாவுக்கு வந்தபோது அம்மையாரை பார்க்க டோனாவூருக்கு சென்றிருந்தார். அம்மையார் படுக்கையிலிருந்த அறையில் நுழைந்த உடனேயே அங்கே தெய்வீக பிரசன்னம் இருப்பதை அவரால் உணர முடிந்தது. சற்று நேர உரையாடலுக்கு பின் ஜெபிக்க ஆரம்பித்த பில்லி கிரகாம் அந்த அறையில் காணப்பட்ட தெய்வீக பிரசன்னத்தின் வல்லமையால் தாக்கப்பட்டு ஜெபத்தை இடையிலேயே நிறுத்திவிட்டார். அம்மையார் தொடர்ந்து அந்த ஜெபத்தை ஜெபித்து முடித்து வைத்தார்கள். அன்பான தேவ ஜனங்களே, வேதனை பாதையில் கடந்து செல்கின்றீர்களா? தேவன் உங்களை கைவிட்டது போல தெரிகின்றதா? கலங்க வேண்டாம். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் நெருப்பில் உலாவின மனுஷகுமாரன் எப்போதும் உங்களோடு கூடவே இருக்கிறார். ஒருவேளை வேதனை அனுபவிக்க வேண்டியது அவருடைய திட்டமானால் அதை தாங்குவதற்குரிய பலனையும் நிச்சயமாக நமக்கு தந்தருள்வார். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை நமக்கு நேரிடுவது இல்லை. தேவன் உண்மையுள்ளவர். நம் திராணிக்கு மேலாக நாம் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.